சங்கு பூக்களில் பார்த்திங்கன்னா இது ப்ளூ கலர். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து வயலட் மாதிரி இருக்கும். இது வந்து கேமராவுக்கு வந்து அந்தளவுக்கு சரியாக தெரியல. அதாவது ஃபோட்டோவுக்கோ இல்லை வீடியோவுக்கோ வந்து அந்தளவுக்கு வந்து என்னால் பிரித்து காட்டுற மாதிரி தெரியல. உங்களுக்கு எப்படி பிரித்து பார்க்க முடியுதான்னு பாருங்கள். ஆனால் வந்து நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது. இப்போ வந்து இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ வந்து நிழலில் பார்க்கும்போது ஒரு கலராக இருக்கும். வெயிலில் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து மினு மினுன்னு வயலட் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த கலரில் தாங்க இருக்குது இந்த ப்ளூ கலர் பூ. இது ப்ளூன்னு சொல்ல முடியாது, வயலட் தான். நான் அந்த பூக்களை வெயில்லையுமே உங்களுக்கு காமிக்கிறேன், ஏதாவது டிஃப்ரெண்ட் தெரியுதான்னு பாருங்கள். இப்போ வந்து மதியம் வந்து 1:30 மணி ஆயிடுச்சு. அதனால் பூக்களை பறித்ததுனால கொஞ்சம் வந்து அப்படியே வாடி அந்த இதழ்கள்லாம் வந்து சோர்ந்து போயிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். இது வந்து லைட் கலரு, இது வந்து டார்க் கலர். இன்னொரு நாள் காலையிலேயே வந்து இந்த வீடியோவை நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அப்போ டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுங்கள். இனிமேல் இந்த மாதிரி ப்ளூ கலர் பூ இருந்துச்சுன்னா அதில் உற்று கவனித்து பாருங்கள்.